Welcome to class ten maths topper. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறில் நெடில் வந்து ஏற்கனவே டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டோம் இல்லையா? இனி அடுத்து Alagithutal இம்பார்ட்டன்ட், அதை மட்டும் பார்த்துருவோம். இது எப்படி வந்து சீர் பிரிக்கிறது அப்படின்னா, அதாவது ரெண்டு குறில் வந்ததுன்னா டேஷ் போட்டுடணும், ரெண்டு குறில் வந்தால் பிரிச்சிடணும், ஒரு நெடில் வந்தால் பிரிச்சிடணும். புள்ளி வச்ச எழுத்து மெய்யெழுத்து வந்தாலே டேஷ் போடணும். மெய்யெழுத்துனா புள்ளி வச்ச எழுத்து, மெய்யெழுத்து பதினெட்டு, இக்கு இங்கு இச்சு அது அது வந்தால் பிரிச்சுடுவோம், அவ்வளோதான். ஒரு குறில் தனித்து வராது, ஒரு நெடில் வந்தால் கோடு போட்டுருவோம், மெய்யெழுத்து வந்தாலும் போட்டுருவோம். இப்போ இப்படி இருந்துச்சு, இப்போ தா இத்து, இப்போ ஒரு குறில் தனித்து வராது, ஆனால் இந்த புள்ளி வச்ச எழுத்து வந்துச்சா அப்போ இங்கே நம்ம போட்டுருவோம். இப்படி தான் பிரிக்கிறோம். இப்போ பார்க்கலாம் எப்படி பிரிக்கிறதுன்னு. இப்போ உலகத்தோ, இப்போ ஃபஸ்ட்டு ஊ ல, அப்போ என்ன அர்த்தம்? ஊங்கிறது ஒரு குறில், லாங்கிறது ஒரு குறில், இப்போ ரெண்டு குறில், அப்போ இங்கே டேஷ் போட்டுருவோம். கா இத், இது குறில் தான், ஆனால் இங்கே புள்ளி வச்சு எழுத்து வந்து ஸோ கோடு போட்டுருவோம். இது தோ, அவ்வளோதான். அடுத்தது டொட்ட டோ குறில், புள்ளி வச்சு எழுத்து வந்து சேர்த்துக்கணும். டா தனியாக தான் இருக்கும். அதாவது குறில் தனித்து வராதுன்னா இந்த மாதிரி தனியாக இல்லை, செட்டு இல்லை, தனியாக தான் இருக்குன்னா தனியாக தான் இருக்கும், அவ்வளோதான். ஓ லு, அப்போ இது குறில், அதனால் இதை சேர்த்துக்கிறோம் குறில். கா இல், அவ்வளோதான். அடுத்தது ப ல கா இட், புள்ளி வச்ச எழுத்து ரும், இங்கே கா இல், இது பழசு, லா இர் ஆ குறில், ஸோ அடுத்து சேர்த்துக்கிறோம் ரி நிலா தா இர் புள்ளி வச்ச எழுத்து. இப்படி தான் பிரிக்கிறோம். பிரித்து முடிச்சதுக்கப்புறம் குறில் நெடிலாம் கணக்கு கிடையாது, குறிக்கிறதுக்கு தான் குறில் நெடில் யூஸ் பண்ணுவோம். குறித்து முடிச்சிட்டோம், பிரித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா லெட்டரை கவுண்ட் பண்ணிக்கணும். ரெண்டு லெட்டர் வந்ததுன்னா நிறை, ஒரு லெட்டர் வந்ததுன்னா நேர், அவ்வளோ. லெட்டர்ஸ் தான் அதில் பார்க்கணும். பிரித்து முடிச்சதுக்கப்புறம் குறிலா நெடிலாலாம் தேவையில்லை. இப்போ ஊல ரெண்டு லெட்டர் ரெண்டு லெட்டர் வந்து ஸோ நிறை. இங்கே ஒரு லெட்டர் தான், புள்ளி வச்ச எழுத்து கவுண்டிங்க்கு வராது, புள்ளி வச்ச எழுத்தை எதுலையுமே சேர்த்துக்க மாட்டோம்னு ஞாபகம். இப்போ கா ஒரு எழுத்து தான், அப்போ நேர். தோ ஒரு எழுத்து தான், அப்போ நேர் தான். இப்படி தான் பிரிக்கணும். அடுத்தது இது ஒரு எழுத்து, இதுவும் ஒரு எழுத்து தான். அப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு எழுத்து வந்தால் என்ன பண்ணணும்? ஒரு எழுத்து வந்தால் இங்கே ரெண்டு எழுத்து வந்துச்சு, அப்போ நிறை. இங்கே ஒரு எழுத்து தான், அப்போ நேர். இங்கே ரெண்டு எழுத்து, அப்போ நிறை. ஒரு எழுத்து ஒரு எழுத்து, அப்போ நேர் நேர். ஒரு எழுத்து ஒரு எழுத்து, அப்போ நேர் நேர். இப்படி தான் பிரிக்கணும். இங்கே பார்த்தா ரெண்டு எழுத்து, அப்போ நிறை. இங்கே ரெண்டு எழுத்து, அப்போ நிறை. இது ஒரு எழுத்து தான், புள்ளி வச்ச எழுத்து கவுண்டிங்க்கு வராது, அப்போ நேர். இப்படி தான் பிரிக்கணும். இதுக்கோட வாய்ப்பாடு எப்படி எழுதணும்னு பார்க்கலாம். முதல்ல பிரிக்கிறத பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது இப்போ எப்படி இதுக்கு வாய்ப்பாடு எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த நாளை மட்டும் ஞாபகம் வச்சுட்டாலே போதும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை. இந்த வி நிறையில முடிஞ்சது அப்படின்னாவே விலம்னு ஞாபகம் வச்சுக்கணும். நிறையில முடிஞ்சதாவே விலம்னு. நேர் நிறை வந்தால் கூவிலம், நிறை நிறை வந்தால் கருவிலம். இப்போ நேரில் முடிஞ்சா மா, நிறையில முடிஞ்சா விலம் இப்படி வரும். இப்போ நேரில் முடியுதுன்னா மா, நேரில் முடியுதுன்னா மா. ஓ ஞாபகம் வச்சுக்கோ, நேரில் முடிஞ்சால் மாலை முடிக்கணும், நிறையில முடிஞ்சால் விலம். இப்போ நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இப்படி தான் வாய்ப்பாடு எழுதணும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இப்போ இது கூட நேர் சேர்ந்தது, எல்லாருக்கும் நேர் சேர்ந்ததுன்னா காய் போட்டுக்குவோம். இது கூட எல்லாத்துலேயும் நிறை சேர்ந்ததுன்னா கனி போடுவோம். அவ்வளோதான் வித்தியாசம். எழுதியிருக்கிறதுலையே எல்லாத்துலேயும் நேர் சேர்த்துக்குவோம். நேர் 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 நேர். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன வரும்? காய் வரும். இப்போ நேர் நேர் என்ன படித்தோம்? தேமா. அப்போ தேமாங்காய். நிறை நேர் என்ன படித்தோம்? புளிமா. அப்போ புளிமாங்காய். நேர் நிறை, நிறைனாவே விலம் வரும். அப்போ நேர் நிறை, அப்போ கூவிலம். நேரில் முடிஞ்சனால காய். நிறை நிறை, அப்போ கருவிலங்காய். அடுத்தது இது கூட எல்லாத்துலேயும் நிறை சேர்த்தணும். நேர் நேர் தேமா, அப்போ தேமாங்கனி.
புளிமாங்கனி. அப்போ இது என்ன வரும்? கூவிலங்கனி. இது என்ன வரும்? கருவிலங்கனி. இப்படி தான் வரும். நேரில் முடிஞ்சால் காய் சேர்த்தணும், நிறையில முடிஞ்சால் கனி சேர்த்தணும். அடுத்தது இந்த ஓரசைச்சீர் எப்படி பிரிக்கணும்னா ஃபஸ்ட்டு பிரிச்சுக்குவோம். தா புள்ளி வச்சு எழுத்து, அப்போ எ. பாடு புள்ளி வச்சு எடுத்ததுனால சேர்த்தான் போடுவோம். தா ரி ரெண்டு வந்துச்சு, ஊ சவுண்டு. இது ரெண்டு குறில் ஊ. இது தா குறில் தான், ஆனால் ஒற்று வந்திருக்கு மெய்யெழுத்து. இப்படி தான் பிரிக்கணும் ஓரசைச்சீர். எப்பவும் யூஸ் பண்ண மாதிரி தான். இது வந்து நெடில் புள்ளி வச்சு எழுத்துனதுனால சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு குறில் புள்ளி வச்சு எழுத்து சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு குறில், ஸோ ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு குறில் தான், ஆனால் புள்ளி வச்சு எழுத்து, ஸோ கோடு போட்டே ஆகும். இப்படி தான் பிரிக்கணும். இப்போ தார் ஒரு எழுத்து தான் கணக்கு, அப்போ ஒரு எழுத்து, அப்போ நேர். பாடு இப்போ ரெண்டு எழுத்து, அப்போ நிறை. இது ரெண்டு எழுத்து, இங்கே ஒரு ஊ சவுண்டு வந்து, இப்போ ரெண்டு எழுத்து வந்துன்னா என்ன போடுவோம்? நிறைவு. இது ஒரு எழுத்து, ஊ சவுண்டு வந்து, அப்போ நேர்வு. இப்படி தான் ஓரசைச்சீரை பிரிக்கும். நேர், நிறை, நிறைவு, நேர்வு. இப்படி தான் நம்ம ஓரசைச்சீரை பிரிப்போம். இப்போ இந்த ஓரசைச்சீருக்கு எப்படி வாய்ப்பாடு இருக்குன்னா, நேர் இப்போ நாள், நிறைக்கு மலர். நேர் நிறை நேர்வு அர்த்தம் படிச்சுக்கோங்க. நாள் மலர், இது வந்து காசு, இது பிறப்பு. நேர்னா நாலு, நிறைனா மலர், நேர்வு காசு, நேர்வு காசு, நிறைவு பிறப்பு. நாள் மலர் காசு பிறப்பு, நாள் மலர் காசு பிறப்பு. நேர்னா நாள், நிறைனா மலர், நிறைவு நேர்வு. அடுத்து படிச்சுக்கோங்க. ஆர்டர் எப்படி படிச்சுக்கோங்க? One two three four. நேர்வு காசு, நிறைவு, நிறைவு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, நிறைவு நிறைஞ்சிருச்சு, ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ பிறப்பு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி தான் வந்து ஓரசைச்சீரை பிரிக்கணும். நீங்கள் வந்து திருக்குறள் வந்து ஒரு ரெண்டு மூணு குறள் எழுதி வாய்ப்பாடு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் போடுங்க. இது நைன்த்து டென்த்து ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனி வந்து அடுத்த ஒரு இலக்கணத்தில் பார்க்கலாம். மேக்ஸும் தமிழ் இலக்கணமும் இந்த சேனலில் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.